முன்னுரை. சங்க இலக்கியங்கள் பண்டைய தமிழ் மக்களின் வாழ்க்கை நெறிமுறைகளை படம் பிடித்து காட்டுவன. அதனால் தான் சங்க இலக்கியங்கள் தமிழர்களின் இரு கண் கண்களாக தமிழ் திகழ்கின்றன. சங்க காலத்திலேயே பெண்கள் வீரமக்க வீரமிக்கவர்களாகவும் புலமை பெற்று அரசர்களுக்கு கூட அறிவுரை வழங்கியும் விருந்தோம்ப விருந்தோம்பல் என்ற தலையா தலையாய பண்டை பண்பை பெற்றவர்களாகவும் இருந்தனர். சங்க காலந்தொட்டு இன்று வரை பல்வேறு குணநலன்களை பெற்று பெண்கள் திகழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக ஐவகை நிலங்களில் வாழ்ந்து வந்த பெண்கள் விரு விருந்தோம்பலில் மட்டுமல்லாது பல்வேறு சிறப்புகளை பெற்றும் திகழ்ந்து வந்த வந்துள்ளனர். இக்கட்டுரையானது சங்க இலக்கியத்தின் இலக்கியத்தில் வாழ்ந்த பெண்களை வாழ்வியலை பற்றி எடுத்து எடுத்துரைக்கின்றன கின்றது. அருந்தமிழ் ஔவை. ஔவையார் என்றதும் நினைவுக்கு வருவது அறம் செய்ய விரும்பு என்ற தொடர் ஆகும். எழுத எழுதப் படிக்கத் தொடங்கும் போதே தமிழில் கற்கும் முதல் நூல் ஆத்திச்சூடி. அ ஆ என்றும் அகர வரிசையை படிக்கத் தொடங்கும் போது ஔ என்ற எழுத்திற்கு ஔவையார் என்ற என்றே நாம் படித்திருப்போம். ஔவையார் புகழ்மிக்க பெண்பால் புலவராக போற்றப்படுகிறார். இவர் எழுதிய ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், மூதுரை போன்றவை நீதி நூல்கள். இவை உலக மக்கள் நலமுடன் வாழ வழி காட்டுவ காட்டுவன. சிறுவர்களுக்கு ஏற்றி ஏற்ற இனிய எளிம எளி எளிய நடையில் பாடல் பாடல்களை இயற்றிய பெருமை இவருக்கு உண்டு. அவ் அவை ஔவையார் என்ற பெயரில் புலவர்கள் பலர் வாழ்ந்த வாழ்ந்ததாக கூறியா கூறி கூறுவர். அவர்களுள் ஒருவர் அதியமான் காலத்தில் வாழ்ந்த ஔவையார். ஔவையாரின் நண்பரான அதியமான் தகு தகடூரி தகடூரை ஆண்ட மன்னர் அதியமான் சங்ககால வள்ளல்களுள் ஒருவர். ஒரு சமயம் அதியமானுக்கு கிடைப்பதற்கு அரிதான நெல்லிக்கனி ஒன்று கிடைத்தது. அந்த நெல்லிக்கனியை உண்ப உண்பவர் நோயின்றி நீண்ட காலம் வாழலாம் என்பதை அறிந்தார் அதியமான். புவி ஆள் புவியாளும் மன்னராகிய அவர் அக்கனியை தான் அக்கனியைத்தான் உண் உண்பதை விட தமிழை ஆளும் ஔவையார் உண்பது சிறப்பு சிறப்பு என நினைத்தார். ஔவைக்கு அந்த அரிய அரிய நெல்லிக்கனியை வழங்கினார். நட்பின் பெருமையை நிலை நிறுத்தினார். ஔவையார் அதியமானின் அரசு அரசவை புலவராக இருந்து அந்நாட்டில் அமைதியும் அன்பும் நிலவச் செய்தார். அங்கவை சங்கவை. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரி பாரிவேளின் மகள்கள்தான் அங்கவை சங்கவை. அங்கவை சங்கவை இருவரும் அன்பும் அழகும் பண்பும் ஒருங்கே அமை அமையப் பெற்றிருந்தனர். அவ்விருவரும் இரட்டையரா இரட்டையராய் பிறந்தனரோ என்று ஐயும்படி அங்க அங்க அழகில் ஒற்றுமை உடையவர்களாய் இருந்தனர். இவர்களைப் பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியமான புறநானூற்றில் கிடைக்கிறது. இவர்கள் முல்லைக்கு தேர் தந்த பாரி வள்ளலின் பெண்கள்தான் அங்கவை சங்கவை. மாட மாட மாளிகையில் வாழ்ந்த இவர்கள் தங்கள் தந்தையை இழ இழந்து தவித்தபோது அடைக்கலம் தந்து மணவி மணமுடித்து வைத்தவர் வள்ளல் பாரியின் நண்பரான புலவர் கபிலர் என்றும் கூறப்படுகிறது. பாரிம பாரிமகளிருக்கு தன் தந்தையின் நினைவு மேல் மேலோங்கியது. அப்போது அப்போது அவர்கள் பாடிய பாடல் அற்றை திங்கள் அவ்வேன் அவ்வேன் நிலவில். அந்ந அந்நாளில் திரு திருக்கோவலூரில் லூரை தலைநகராய் கொண்ட மலாடு என்கிற மலையமான் மலையமான் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த தெய்வீ தெய்வீகன் என்பவன் மணமாகாதவன், நல்ல பண்பாளன் நல்ல பண்பாளன். அவ்வரசனும் புழு புழுதிலாப்புகழ் பாரியின் இரு பெண்களையும் திருமண செய் திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டான். ஔவையாரே ஔவையாரே முன்னி முன்னின்று சேர சோ சேர சோழ பாண்டியர் உட்பட அனைத்து அரசர்களுக்கும் திருமண ஓலை அனுப்பினார். அவர்கள் முன்னிலையில் செல்விகள் செல்விகள் அங் அங்கவை சங்கவை அங்கவை சங்கவைக்கும் மலாடு நாட்டரசனான மலை மலையமான் மலையமான் தெய்வீகனுக்கு சி சிறு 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 சீருற சிறப்புற திருமணம் நடை நடைபெற்றது. பாரியின் பெற்ற கடமை, கப கபிலரின் நட்பு கொண்ட பொறுப்பு இரண்டும் ஔவையாரால் நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்டது. சிலப்பதிகாரத்தின் தலைவி கண்ணகி. ஐம்பெரும் காப்பியங்களில் முதன்மையான சிலப்பதிகாரத்தின் தலைவி என்றால் கண்ணகி மட்டுமே. கோவலனின் மனைவியாக மனைவியான கண்ணகி அவளது சிறந்த ஒழுக்கத்தினாலும் மற்றும் கற்பின் இலக்கணமாகவும் பட்டினி பெண்களில் அடையாளமாக திகழ்ந்தவர்.
தனது ஆசை காதல் கணவன் தப்பே செய்யாத குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டதால் மதுரை முழுவதும் முற்றிலுமாக எரித்த கண்ணகி என காப்பியங்களில் அறியப்பட்டத அறியப்பட்ட கண்ணகி. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். சிலம்பு சிலம்பு பிளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம் சிலம்பின் மூலம் உருவான படிப்பு என்பதால் இதற்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் வந்தது. கோவலன் கோவலன் கண்ணகி இருவர் இருவருக்கும் இவர்களது பெற்றோர்கள் முடிவு செய்து திருமணத்தினை நடத்தி வைக்கின்றனர். இவர்களது திருமண வாழ்க்கை நன்றாகவே சென்று கொண்டிருந்தது. கோவலன் ஒரு முறை பூம்புகாரில் ஒரு ஆடல் அரசி நடனம் ஆடுபவள் மாதவி என்பவளை சந்திக்கிறார். அவளின் நடனம் கோவலனுக்கு பிடிக்கவே அவளு அவளுடன் சேர்ந்து வாழ ஆசைப்பட்டான். கோவலனின் ஆசைக்கு இணங்கிய மாதவி கோவலனுடன் ஒரே வீட்டில் இணைந்து வாழ ஆரம்பித்தாள்.
Dharshana.
இந்த சமயத்தில் தான் கோவலனின் கோவலன் கண்ணகியை விட்டு பிரிந்து வந்து மாதவியுடன் நிரந்தரமாக வாழ ஆரம்பித்தான். கண்ணகியோ தனது கணவன் தன்னை விட்டு பிரிந்து சென்று வேறு ஒரு பெண்ணை தன் கணவன் இருப்ப இருப்பதனை நினைத்து மிகுந்த வருத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகிறாள். தனது கணவன் பிரிந்து சென்றதும் அவ அவனை பிரி பிற்றி பற்றி தப்பாக நினைக்காமல், யாரை பற்றியும் ப பழி கூற நினைக்காமல், எப்படி கோவன கோவலனுடன் ஒன்று சேர்வது என்று மட்டுமே கண்ணகி சிந்தித்தாள். மாதவி கோவலனிடம் இருந்த செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினாள். கடைசியில் அனைத்து செல்வத்தினையும் மாதவியிடம் பறிகொடுத்தான் கோவலன் கோவலன். செல்வத்தினை இழந்த சிறிது காலத்த காலத்தில் கோவலனுக்கு மாதவி மீது இருந்த ஈர்ப்பு போக அவன் மீண்டும் கண்ணகியிடம் தஞ்சமடைந்தான். தன் மனைவியிடம் திரும்பி வந்து வந்த கோவலன் அவளது கைகளை பற்றி, எனது முழு செல்வத்தினையும் நான் தற்போது இழந்துவிட்டேன். ஆகவே நாம் மதுரை சென்று செல்வத்தினை ஈட்டு ஈட்டுவோம் என்று தன் மனைவியிடம் கண் கலங்கினான். கண்ணகியும் கோவலனும் மதுரை வந்து சேர்ந்தனர். ஆனால் அவர்களிடம் சுத்தமாக காசு இல்லை. எனவே எனவே தான் அணிந்து அணிந்து இருத்து இருந்து அணிந்து இருந்து மாணிக்கத்தால் ஆன கார் காற்சிலம்பினை கோவலனிடம் கொடுத்து அதனை விற்று பணம் வாங்கி வரும்படி கூறினாள்.
Dharshana Dharshana.
கண்ணகி காலில் அணிந்து இருந்த சிலம்பு முழுவதும் மாணிக்கத்தால் மாணிக்கத்தால் ஆனவை. ஆகையால் அதன் விலை மதிப்பு கணக்கிடு கணக்கிட முடியாத அளவிற்கு இருக்கும். அந்த காற்சிலம்பினை எடுத்துக்கொண்டு அதனை விற்பதற்காக கடைவீதியினை நோக்கி நடந்தன நடந்தான் கோவலன். அந்த சமயத்தில் மதுரையை ஆண்ட மன்னன் மனைவியின் காற்சிலம்பம் காற்சிலம்பினை அந்த அரசவை பொற் பொற்கொல்லன் திருடினான். அதே சமயத்தில் கோவலன் காற்சிலம்பினை விற்க கடைவீதியின் வீதியினை நோக்கி வந்தா வந்ததால் இதனை தன் தனக்கு சா சாதகமாக்கி அரசி அரசியின் கார் காற்சிலம்பினை கோவலன் தான் திரு திருடினான் என்று அரசிடம் பொய் கூறினான். கோவலனை காற்சிலம் காற்சிலம்புடன் அர அரண்மனைக்கு அழைத்து வந்த அரண்மனை காவலாளிகள் கோவலனை அரசின் முன்பு நிற்க வைத்தனர். அரசன் விசாரணை ஏதும் செய்யாமல் அதில் உள்ள உண்மையினை ஆராயம் ஆராயாமல் கோவலனை கொலை செய்யும் செய்யும்படி தீர்ப்பு வழங்கினார். அந்த அந்த தீர்ப்பு தீர்ப்பின்படி கோவலன் கொல்லப்பட்டான். கோவலன் கொல்லப்பட்டதை அறிந்த கண்ணகி கண்ணகியின் கண்களில் கண்ணீர் ஊ ஊற்றெடுத்தது. அதோடு கோபம் அன அனலாய் இருந்து அவள் அக் அக்னி குழம்பு போன்று தன்னுடைய மற்றொரு காற் காற்சிலம்பினை எடுத்துக்கொண்டு அரண்மனையினை நோக்கி விரைந்தாள். அரசவை அடைந்த கண்ணகி அரசன் முன்பு நின்று எந்த விசாரணையும் இன்றி என் கணவனை கணவனை கொன்றது தவறு என்று சீறினாள். மேலும் தனது மற்றொரு காற்சிலம்பினை உடைத்து அதில் மாணிக்க கற்கள் இருப்பதை அரசருக்கு காண்பித்தாள். அரசியின் காற் காற்சிலம்பில் முடி முத்துகள் மட்டுமே இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதா? என் கணவன் கைகளில் இருந்து காற்சிலம்பினை கொண்டு வந்து உடைத்து பாருங்கள், அதில் அதில் மாணிக்க கற்களை கற்களே இருக்கும் என்று தனது கோபத்தில் அரசனை நோக்கி முறை முறையிட்டாள். பிறருக்கு பிறகு அவள் கூறியவாறு கோவலனின் கைகளில் இருந்த காற்சிலம்ப காற்சிலம்பினை உடைத்துப் பார்க்கையில் அதில் மாணிக்கக் கற்களே இருந்தன. இதனைக் கண்ட அரசனும் அரசியும் அதிர்ச்சி அடைந்தார் அதிர்ச்சி அடைந்தனர். தான் தவறான தீர்ப்பினை வழங்கிவிட்டேன், இப்போதே என் உயிர் பிரியட்டும் என்று கூறி கீழே விழுந்த மன்னர் இறந்தார். என் கணவன் இல்ல இல்ல இல்லா உலக உலகில் நான் இருக்கக்கூடாது என்று அரசன் அருகில் விழுந்த அரசியும் தன் உயிரை விட்டாள். அரசனும் அரசியும் இறந்து கண்ணகியின் கோப கோபக்கனல் தணியவில்லை. கற்புக்கு பெயர் போன பத்தினி என்பதனால் அவள் விடும் அவள் விடும் சாபம் பலிக்கும் என்பதனை அறிந்து கண்ணகி என் கணவருக்கு அநியாயம் இழைத்த இந்த மதுரை நகர் முழுவதும் தீக்கு இரையாகட்டும் என்று சாபமிட்டாள். பத்தினி விட்ட சாபம் பலித்து பலித்தது. அவளின் சொல்படி மதுரை நகர் முழுவதும் கொழுந் கொழுந்து விட்டு எரித்தது. மணிமேகலை. மணிமேகலையை படைத்தவர் சித்திரை சாத்தனார். இவர் இவர் பௌத்த சமயத்தை சேர்ந்தவர். தம் சமய கருத்துக்களை மணிமேகலையின் இலக்கியத்த இலக்கியத்திலும் குன்றாமல் கூறியுள்ளார். மணிமேகலை கோவ கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள். கோவல கோவலன் கொலை கொலையுண்டதை அறிந்த மாதவி தன் அகவாழ்வை துறந்து அவர் அறவண அடிகள் என்னும் துறவியிடம் அறங்கேட்டு தெளி தெளி தெளிந்து பௌத்த துறவியாகிற பௌத்த துறவியாகிறாள். தன் மகள் மணிமேகலையும் துறவியாக்குகிறார். மணிமேகலையிடம் அவள் பிறப்பு வரலாறு பிறப்பு வரலாற்றை தெரிவிக்கிறாள். கோவலனின் கொலைப்பட்ட துன்ப நிகழ்ச்சியை பற்றி மாதவி கூற கேட்ட மண மணிமேகலை தன் பெற்றோரை நினைத்து கண்ணீர் விடுகிறாள். மனம் வருந்தும் மணிமேகலையை மணி மணிமேகலா தெய்வம் மணிபல்லவம் தீவிற்கு எடுத்து செல்கிறது. அங்கு மணிமேகலைக்கு அவளது பழம் பிறப்பு உணர்த்தப்படுகிறது. வேற்று உருவம் கொள்ளு கொள்ளுதல், பசியை தாங்கிக் கொள்ளுதல், வான்வழி செல் செல்லுதல் என மூன்று மந்திரங்களும் அவளுக்கு அங்கு மணிமேகலா தெய்வத்தால் தெய்வத்தால் அருளப்படுகின்றன. மணிமேகலை முன் தீய தீவ திலகை என்னும் தெய்வம் தோன்றி அவளுக்கு அமுத அமுதசுரபி என்னும் அட்சயப் பாத்திரத்தைக் கிடைக்கச் செய்கிறது. அமுத சுரபியில் இடும் இடும் அன்னம் எடுக்க எடுக்க குறையாது பெருக்கும் பெருகும் என்று அதன் சிறப்பினைக் கூறி அதைக் கொண்டு அறம் செய்து வாழ தெய்வம் வாழ்த்துகிறது. அதன்பின் மணிமேகலை மாத்திர மந்திரத்தின் உதவி கொண்டு வான்வழியே பயன்படுத்தி பயன்பட்டு புகார் நகரம் வருகிறாள். தான் பெற்ற மந்திரத்தால் அனைத்து துன்பத்திலிருந்தும் விடு விடுபடுகிறாள். சிறையில் அனைவருக்கும் அறம் போதிக்கிறாள். பின் சிறையிலிருந்து விடுவ விடுவிக்கப்படுகிறாள். பின் வஞ்சிநகர் செல்லும் மணிமேகலை கண்ணகி தெய்வத்தை வணங்குகிறாள். கண்ணகியின் ஆணைப்படி அனைத்து மதங்களைப் பற்றி அறிய பல்வேறு மத அறிஞர்களை சந்தித்து உரையாடுகிறாள். பின் காஞ்சி மாநகர் சென்று அந்நாடு மக்களின் பசிப்பிணி பசிப்பிணி போக்குகிறாள். அங்கு அவளது முயற்சி முயற்சியால் தீவ திலக திலகைக்கும் மண மணிமேகலா தெய்வத்துக்கும் கோவில்கள் எழு எழுப்பப்பட்டு எழுப்பப்படுகின்றன. மணிமேகலை காப்பியத்தில் கதாநாயகி மணிமேகலா மணிமேகலை ஒரு பரத்தையின் பெண். மணிமேகலை காப்பியத்தில் மணிமேகலையை கனி கணிகையர் குலப் பெண்ணாக சாத்தனார் காண்ப காண்பிக்கவில்லை. காப்பியம் முழுவதும் உயர்ந்த ஒழுக்க ஒழுக்கங்களுடைய பெண் பெண்ணாகவே மணிமேகலையை படி படைத்துள்ளனர். குண்டலகேசி குண்டலகேசி தமிழ் தமிழின் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற நூல் ஆகும். குண்டலகேசியை இயற்றியவர் இயற்றியவர் நாத நாதகுத்தனார். தன்னை கொல்ல முயன்ற கணவனை கொன்றுவிட்டு விட்டு கொன்றுவிட்டு பௌத்த சமயத்தின் பெருமையை பரப்புவதில் ஈடுபட்ட குண்டலகேசி பத்திரை பத்திரை எனும் வணிகி வணி வணிகர் குலப் பெண்ணொருத்தியின் கதையே இக்காப்பியத்தின் கருப்பொருளா பொருளாகும். கேசி என்பது பெண்ணின் கூந்தலா கூந்தலால் வந்த பெயர். சுருண்ட கூந்தல் காரணமாக குண்டலகேசி என இக்காப்பியத் தலைவி பெயர் பெற்றாள். பத்திரை வாழ்க்கையை வெறுத்தவளாய் பல இடங்களில் அலைந்து திரிந்து பின் சமண சமயத்தவர் வாழும் மடத்தை அடைந்து சமண துரு துரு துறவியாக ஆகிறாள். அங்கு சமண கொள்க கொள்கைகளை கற்று தேர்ந்து பின் பர பிற சமய கருத்துக்களை எல்லாம் முறைப்படி கற்று தேர்கிறாள் தேர்கிறாள். பின் சமய சமயவா சமயவாதம் செய்ய புறப்பட்டு நாவல் கிளையை நட்டு சமயவாதம் செய்து வென்று பலரை சமண சமயம் சார செய்கிறாள். ஒரு நாள் கௌதம புத்தரின் மாணவர் சாரிபுத்தர் ப பத்திரை இருவருக்கும் இடையே இடையே சமயவாதம் நிகழ்கிறது. வாதத்தில் பத்திரை தோ தோற்க சாரிபுத்தர் ஆணைப்படி பௌத்த பௌத்த துறவியாகிறாள். சாரிபுத்தர் குண்டலகேசி குண்டலகேசியை பகவான் பகவான் புத்தரிடம் அழைத்து செல்ல அவர் முன்னிலையில் அவள் பௌத்த துறவியாகிறாள். இங்கு பத் பத்திரை சமண சமயம் சார்ந்தபோது அவள் தலைமை தலைமயிர் மகிழ் மழிக்கப்பட அது உடனடியாக சுருண்டு வளர்கிறது. இதனால் அவள் குண்டலகேசி என பெயர் பெறுகிறாள். நன்றி, வணக்கம்.